பாரத நாட்டின் தவ புதல்வன், உலக அரங்கில் இந்தியாவை ஒளிரச் செய்த மாமனிதர், நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய ஒட்டுமொத்த தலைவர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நாங்கள் அவர்களுக்கு வாழ்த்து வயதில்லை என்று சொன்னாலும் இந்த நேரத்தில் நாங்கள் அவர்களை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இந்த நேரத்தில் நாங்கள் வணங்குகிறோம், இறைவனிடம் வேண்டி அவர்களை வாழ்த்துகிறோம். அவருடைய பிறந்த நாளான இன்று நமது திரு வினோய் கே செல்வம் அவர்கள், திரு பெரு நாகராஜன் அவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் திரு ஸ்ரீதர் எல்லோரும் இணைந்து காலையிலே கடற்கரை தூய்மைப்படுத்த என்பது பிரதம அமைச்சருக்கு பிரதமருக்கு மிக பிடித்தமான ஒன்று. அது முதலிலே செய்தார்கள். பிறகு படகு போட்டி நடத்தினார்கள். படகு போட்டியை நடத்துவதற்கு அது நடந்து முடிந்த நேரத்தில் பரிசு கொடுப்பதற்காக போட்டோம். பிறகு கராத்தே தியாகராஜன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிற அன்பு கரங்கள்
லைவ் போயிட்டு இருக்கு. சரியான
அவர்களுக்கு உணவு வழங்குவதற்காக
வெளியே வந்துடுங்க. லைவ் போயிட்டு இருக்குது, உள்ள வாங்க.
மயிலாப்பூர் நமது ராயப்பேட்டை மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்குவதற்காக இருக்கிறது.
அண்ணா திரும்ப நல்லா வெளியே தெரியுற மாதிரி போடுண்ணா. ஆ
பிறகு இறுதியாக வழக்கறிஞர்கள் எல்லோரும் சேர்ந்து பிறந்த நாளை கொண்டாடுகிறோம்.
எடுக்குதுங்க, உள்ள போயிடுவியா?
மிகப்பெரிய கேக் கொண்டாடுகிறோம். இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை இன்றைக்கு பாரத பிரதமருடைய பிறந்த நாளான இன்று நாம் அவர்களை கொண்டாடும் நமது கட்சி தினம் காரணம்,
அண்ணா நியூஸ் எயிட்டின் கொஞ்சம் பின்னாடி வாண்ணா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியாவில் ஒரு வரி விதிப்பு என்பது இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் விதித்த வரியை குறைத்த பெருமை நமது பிரதமர் மோடி மட்டுமே செய்தார். ஜிஎஸ்டியை பொறுத்த மட்டிலும் ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு நாலு ஸ்லாப் இருந்தது. இந்த நாலு ஸ்லாப்பையும் இப்ப பனிரெண்டு சதவீதம் இருந்த அந்த ஸ்லாப்பை எடுத்துவிட்டு அதில் இருக்கின்ற தொண்ணூறு சதவீதம் அதில் ஐந்து சதவீதத்தில் குறைத்திருக்கிறார்கள். பிறகு பதினெட்டு சதவீதம் கிடையாது, இருபத்தெட்டு இருபத்தெட்டு சதவீதத்தை எடுத்து பதினெட்டாக குறைத்திருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெண்கள்லாம் டிவி நிறைய பார்த்துட்டே இருக்கிறோம். நீங்கள் நம்ம எல்லாருமே வீட்டில் பொழுதுபோக்கு எல்லாமே டிவி தான் பார்த்துட்டு இருக்கோம். டிவிக்கு பத்து பர்சன்ட் விலை கம்மி, ஃப்ரிட்ஜுக்கு பத்து பர்சன்ட் விலை கம்மி. இன்னைக்கு நாடு முழுவதும் எல்லாருக்கும் இலவசமாக வீடு கொடுக்குறாங்க பாரத பிரதமர் மோடி அவர்கள். அது வீடு பேரு மோடியுடைய வீடு, மோடியுடைய திட்டம், மோடியுடைய கனவு திட்டம். குடிசைகளே இருக்கக்கூடாது என்பது பிரதமருடைய அதனுடைய அடியில் நிற்கிடந்து அந்த ஜமான் விலை குறைக்க என்பதற்காக இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் குறைத்திருக்கிறார். ஆக ஒரு இடத்துல ஒரு பொருள் வாங்கணும்னா இன்னைக்கு பத்து ரூபா வாங்குறேன்னா இன்னைக்கு பொருள் வாங்கினாக்கி ரெண்டு பொருள் வாங்கலாம். ஒரு வீட்டில் ஒரு பொருள் இருக்குன்னாக்கி ஒன்று தான் வாங்கி கொடுக்க முடியும். ஆனா இன்னைக்கு வரி விதிப்புனால ரெண்டு குழந்தைகளும் வாங்கி கொடுக்க முடியும். இவ்வளவு பெரிய வரிச்சடிப்பை அவருடைய பிறந்த நாளான இருபத்தி ரெண்டாம் தேதி அமல்படுத்த இருக்கிறார்கள்.
விலை முதல் ஏற்படும் பொருளாதாரத்தில் அதை குறையும் போது உற்பத்தி கூடும்.
நான் நியூஸ் கொஞ்சம் பேர்ண்ணா.
உற்பத்தி கூடும்போது அதனுடைய ஆப்பர்ச்சுனிட்டி வேலை வாய்ப்பு
ஆ சரிண்ணா, ஓகே.
நல்ல எத்தனை கட்சி தானே சந்திச்சு எதிர்கட்சியை
சந்திக்கவே மார்ச் ஒரு நாள் சொல்லி அடுத்த நாள் போய் இருபத்தி நாலு மணி நேரம் சந்தை சர்ச்சையா இருக்குது, விமர்சனமாயிருக்கு.
சந்திக்க மாட்டேன்
சந்தி மாட்டும் பொதுக்கூட்டத்தில் மேடையில
இப்ப வாழ்த்து கொடுத்துருக்காங்க. உங்களை அமைச்சரை சந்திக்கையில ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
நேற்று முன்னம் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசினார். இதற்கு நேற்று டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, அதிமுக எம்எல்ஏக்கள் தான் காம் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது அதிமுக காப்பாத்துங்கிற எண்ணத்தில் தமிழ்நாட்டில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல திட்டங்களை கொண்டு வந்தது எடப்பாடி. அதை கொடுத்தது மத்திய அமைச்சர் அமித்ஷா. அந்த வகையில் நாட்டு மக்களுக்கு திட்டங்களை தந்து அதிமுக
பாஜகவுக்கு விசுவாசமா பாஜகவுக்கு விசுவாசம் காட்டும் வகையில எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனையே கைகூலி அப்படின்னு விமர்சிக்கிறாரு அப்படின்னு நேற்று டிடிவி தினகரன் சொல்றாரு.
பிரிந்து சென்றவர்கள் பிரிந்து சென்றவர்களை மீண்டும்.
பாஜகவை தொடர்ந்து டிடிவி தினகரன் விமர்சிக்கிறாரு, உங்களை விமர்சிக்கிறாரு, என்ன காரணம்?
ஆனா அது பிறகு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போய்.